இதே வழக்குக்கு ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரித்து எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்புறம் திருப்பி அதே வழக்கு தான் அப்புறம் திருப்பி அதே தான் பேசணும் அவங்களுக்கு வந்து இதில் திரும்ப திரும்ப பேசி எது என்னையும் அசிங்கப்படுத்திடலான்னு நினைக்கிறதுக்காக வச்சுறாங்க இதில் இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்களே இப்படியே எனக்கு இதில் ஒன்றும் இல்லை இப்போ நீ இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில் நடந்த இந்த பாலியல் இதெல்லாம் இவ்வளோ தீவிரம் காட்டலையே நான் ஏற்கனவே ஒரு சம் அழைப்பானை கொடுத்தாங்க கையில் திட்டு சொல்லிட்டு தான் வந்தேன் திட்டமிட்ட வர முடியாது வந்தவொடனே இது எனக்கு வேற நாட்டுக்கு போய் தலைவராக முடியாதுன்னு ஒரு தெரியும் கடை வச்சுட்டு தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் இதில் இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த அரசு இது மாதிரி வேறு எதுலையாவது நடவடிக்கை எடுத்துருக்குதான் நீங்கள் வரேன்னு சொல்லிட்டேன் என் வீட்டில் என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அவ்வளோ பேர் வேலை செய்யற நான் இந்த கிருஷ்ணகிரியில தான் இருக்கிறாங்கன்னு இங்கே பாதுகாப்பு காவலருக்கு தெரியும் அங்க இருக்கிறது தெரியும் என் வீட்டுல போய் ஏமாற்ற சேட்டதான் உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடிக்கிற கோலைகளா இல்ல நான் வருவேன்னு சொன்ன அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்யறீங்க நீங்க நாளைக்கு இல்ல நாளை மறுநாள் வருவேன் நாளைக்கே வந்தாலும் வர முடியாது என்ன பண்ணுவேன் நீ என்ன பண்ணுவேன் நீ திருப்பி வைப்ப நீ அதையே தான் பேசுவேன் நீ சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளை கூட்டி வந்து அங்க உட்காரவே என்னை உட்காரு விசாரி நீ அங்க ஒண்ணு பேசிட்டு வருவ அப்புறம் திருப்பி ஒண்ணு வருவ அப்புறம் ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க திருப்பி கூட்டிடுறீங்க எத்தனை நாளைக்கு பதினஞ்சு வருஷமா இதே நாடகமா என்னது இதில் என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன விசாரிக்கவே இல்லை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்திருக்குது இது போயிருக்கு இது எந்த மாதிரியான தீர்ப்புகள் எந்த மாதிரியான விசாரணைகள் இதுக்கெல்லாம் அஞ்சிரவனோ இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்கிறது இதுக்கு பயந்து ஓடுறாலும் நான் கிடையாது வருவேன் நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும் வர முடியாது ஒன்னால் முடிஞ்சதும் பாருங்க குறிப்பா இந்த வலக்கு நீண்ட காலமா நடக்கதுக்கு இல்லங்க வலக்கு நான் தான் போட்டேன் வயிறுங்க வழக்கு வழக்கு இல்ல அது சும்மா அப்ப போது அவதுரா ஒரு புகார் அந்த அம்மா தீமுக்க ஆட்சிக்கு வரும்போது வரும் அம்மையார் ஜெயலலிதா இருந்தா 10 ஐயா இடபடியில ஆட்சி நின்னுது இப்ப ஏன் வரல இவங்க வரும்போது வருவாங்க குறிப்பா தேர்தல் வரும்போது வரும் என்னை சமாளிக்க முடியலன்னா அந்த அம்மாவை குட்டி வந்து நிறுத்திடுவாங்க இப்போ பெரியார் வாங்கின அடியில் உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல என்னை எப்படி சமாளிக்கணும் தெரியாமல் மறுபடியும் இந்த பொம்பளை கூட்டி வந்து அது நான் தான் வழக்கு போட்டேங்க இது ஒன்றுமில்லாத வழக்கு இதை அழிச்சு விடுங்கன்ட்டு அங்கே இருந்த ஒரு மகாநகர் வந்து இவரை இதில் வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிக்கணும் விசாரிச்சிட்டுல தீர்ப்பழுதணும் இதெல்லாம் நடந்துருக்கும்னு சொல்லிட்டு தீர்ப்பழுதுன்னா விசாரணை எப்படி நடக்கும் எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும் விசாரிக்கணும் விசாரித்து அவங்க தரப்பில் இருக்கிற புகார் கொடுத்துருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் அதெல்லாம் சான்றுபடி நிரூபித்த பிறகு தான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு முடிவுக்குவாங்க நீங்கள் அது எதுவுமே செய்யாமல் நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது அது பண்ணது என்னை சமாளிக்க முடியலனா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போகிறேன் இது என்ன நடக்குதுன்னு பார்க்குறோம் மொழி நீங்களும் பார்க்க தான் நாளைக்கு கால விஷயம் நாளைக்கு தருமபுரியில் கலந்தாயிடு நான் வருவேன் அந்த வலசர வாக்கன் காவல் நிலையம் அங்கே தானே இருக்கும் நான் இங்கேதானே இருப்பேன் என்ன அவசரம்னு சொல்ல அவசரம் சொல்றோம் நீ வந்த இதில் வர முடியாத என்ன பண்ணுவேன் பண்ணிடறேன்